ஒரு மாதிரி தேர்தல் முடிஞ்சுது. இப்போ இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி யாரு? இந்த கேள்விக்கான பதிலுக்காக தான் ஒட்டுமொத்த இலங்கையும் காத்து கொண்டிருக்கு. இன்னும் சில நிமிஷங்களில் முதலாவது தபால் மூலமான வாக்கெடுப்பு தேர்தல் முடிவை எதிர்பார்க்க முடியும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் வந்து மிக முக்கியமான சில இடங்கள் இருக்கு. சில இந்த இடங்கள்ல எல்லாம் ஒரு வேட்பாளர் ஒரு நபர் வெற்றி பெற பட்சத்தில் மற்ற இடங்களினுடைய முடிவு வெளிவர்றதுக்கு முதல்லையே அவர்தான் இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு ஊகத்துக்கு முடிவுக்கு நாங்கள் வர முடியும். இதுக்கு காரணம் இதுக்கு முதல்ல நடந்திருக்கிற தேர்தலினுடைய முடிவுகள் மட்டும் கிடையாது, அந்தந்த மாவட்டங்களினுடைய வாக்காளர் எண்ணிக்கையும் அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த மாதிரி மிக முக்கியமான அஞ்சு மாவட்டங்கள் இருக்கு. கடந்த தேர்தலை பார்க்குற நேரத்தில் வந்து கோட்டாபய ராஜபக்ச தான் அந்த அஞ்சு இடங்கள்லையும் வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த அஞ்சு இடங்கள்லையும் கடுமையான ஒரு போட்டி நிலவுனா இல்லாட்டி ஒரு நபர் வெற்றி பெறுவாரா இருந்தா மற்ற இடங்களினுடைய முடிவுகள் வெளிவர்றதுக்கு முதல்லையே அவர் ஜனாதிபதி என்று சொல்லி நம்ம ஒரு ஊகத்துக்கு வர முடியும். அதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். வரலாற்றில் மிக அமைதியா பெரிய வன்முறை சம்பவங்கள் இல்லாமல் நடந்திருக்கிற ஒரு தேர்தல் இதுன்னு சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழுவால சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நடந்திருக்கிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல வந்து கடந்த தேர்தலோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் வந்து குறைஞ்ச அளவான வாக்களிப்பு வீதம் பதிவாகி இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா நுவரெலியா மாவட்டத்தில் எண்பது வீதமான மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. கொழும்பு எழுபத்தி அஞ்சு வீதம், ரத்னபுரி எழுபத்தி நாலு வீதம், கேகால மாவட்டம் எழுபத்தி ரெண்டு வீதம், குருநாகல் மாவட்டம் எழுபத்தி ஒன்பது வீதம், கம்பஹா மாவட்டம் எண்பது வீதம், புத்தளம் எழுபத்தி எட்டு, மொனராகலை எண்பது, பதுள மாவட்டம் எழுபத்தி மூன்று, திகாமடுள்ள தேர்தல் மாவட்டம் எழுபது வீதம், வன்னி தேர்தல் மாவட்டம் எழுபத்தி ஒரு வீதம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து அறுபத்தி அஞ்சு தொடக்கம் எழுபது வீதமான வாக்குப்பதிவு நடந்திருக்கு. திருகோணமலை மாவட்டத்தில் எழுபத்தி ஆறு தசம் எட்டு வீதமான மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. புலனர்வை எழுபத்தி எட்டு வீதம், கொழும்பு எழுபத்தி எட்டு வீதம், கண்டி எழுபத்தி அஞ்சு தொடக்கம் எண்பது வீதமான மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. காலி மாவட்டத்தில் எழுபத்தி நாலு வீதமான மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. ஹம்மந்தோட்டையில் எழுபத்தி எட்டு வீதம், மாத்தறையில் எழுபத்தி அஞ்சு வீதத்துக்கும் அதிகம், களுத்துறையில் எழுபத்தி அஞ்சு வீதம், அனுராதபுரம் மாவட்டத்தில் எழுபத்தி அஞ்சு வீதத்துக்கும் அதிகம், யாழ் மாவட்டத்தில் குறைஞ்ச அளவான வாக்குகள் பதிவாகி இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. குறைஞ்ச அளவான மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. அறுபத்தி ஆறு வீதமான மக்கள் மட்டும்தான் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த தேர்தலோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் வந்து சில இடங்கள்ல வாக்குப்பதிவு குறைவாக இருக்கிறத பார்க்க முடியுது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான அஞ்சு இடங்கள் இருக்கு. இந்த அஞ்சு மாவட்டங்கள்லையும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கைன்றது பத்து லட்சத்தை விட அதிகமானது. இதை தவிர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இந்த அஞ்சு மாவட்டங்கள்லையும் கோட்டாபய ராஜபக்ச தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அதாவது எந்த நபர் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டாரோ அந்த நபர் இந்த மிக முக்கியமான அஞ்சு மாவட்டங்கள்லையும் வெற்றி அடைஞ்சிருக்கிறது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதனால இந்த தேர்தலையும் இந்த அஞ்சு மாவட்டங்களினுடைய முடிவுகள் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. முதலாவது கம்பஹா மாவட்டம். கம்பஹா மாவட்டத்தில் வந்து பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. போன தடவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்து எண்பத்தி மூன்று வீதமான மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தடவை மூன்று வீதம் குறைவடைஞ்சிருக்கு, எண்பது வீதமான மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. போன தடவை தேர்தல் முடிவை எடுத்து பார்க்குற நேரத்தில் கோட்டாபய ராஜபக்ச வெற்றியை பெற்றிருக்கிறாரு. ஐம்பத்தி ஒன்பது தசம் ரெண்டு எட்டு வீதமான வாக்குகளை அவர் அந்த மாவட்டத்தில் மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்கிறாரு. எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபது வாக்குகள் கோட்டாபய ராஜபக்சவுக்கு கம்பஹா மாவட்டத்தில் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல சஜித் பிரேமதாச நாலு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒரு வாக்குகள் கிடைச்சிருந்தது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கம்பஹா மாவட்டத்தில் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது வாக்குகள் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. மிக முக்கியமாக ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. அடுத்தது கொழும்பு மாவட்டம். கொழும்பு மாவட்டத்திலையும் பத்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். பதினேழு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதில் வந்து போன தடவை தேர்தலை முடிவை எடுத்து பார்க்குற நேரத்தில் கோட்டாபய ராஜபக்ச தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. இதில் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து கோட்டாபய ராஜபக்சவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் ஐம்பத்தி மூன்று வீதமான வாக்குகள் அவருக்கு இந்த மாவட்டத்தில் கிடைச்சிருக்கு. சஜித் பிரேமதாச ரெண்டாவது இடத்தை பெற்றுக்கொண்டிருந்தார். அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் அவருக்கு கிடைச்சிருந்தது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடந்த தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் கிடைச்ச வாக்குகள் வெறும் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி மூன்றுன்றது ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த வாக்களிப்பு வீதம் சம்பந்தமாக பார்க்குற நேரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொழும்பு மாவட்டத்தில் வந்து எண்பத்தி ரெண்டு தசம் எட்டு ரெண்டு வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தடவை எழுபத்தி அஞ்சு வீதமான மக்கள் தான் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வீழ்ச்சியை பார்க்க முடியுது. இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறது களுத்துறை மாவட்டம். பத்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. பத்து லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நாலு வாக்காளர்கள். இந்த மாவட்டத்திலேயும் அதிகூடின வாக்குகளை ஒரு ஜனாதிபதியா வர விரும்புகிற நபர் பெற வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து எண்பத்தி அஞ்சு தசம் ஏழு ஒன்று வாக்களிப்பு வீதம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அஞ்சு வீதமான வாக்குகள் மட்டும்தான் பதிவாகியிருக்கு. கோட்டாபய ராஜபக்ச களுத்துறை மாவட்டத்திலேயும் வெற்றி அடைஞ்சிருந்தாரு. நாலு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகள் அவருக்கு களுத்துறை மாவட்டத்தில் கிடைச்சிருந்தது. சஜித் பிரேமதாசவுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி பதிமூன்று வாக்குகள் கிடைச்சிருந்தது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு களுத்துறை மாவட்டத்தில் கிடைச்ச வாக்குகள் வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. அடுத்தது கண்டி மாவட்டம். கண்டி மாவட்டத்தில் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி முப் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்து எண்பத்தி நாலு தசம் எட்டு ஒன்பது வீதமான வாக்குப்பதிவு பதிவாகி இருந்தது. இந்த தேர்தலில் எழுபத்தி அஞ்சு வீதமான மக்கள் மட்டும்தான் கண்டி மாவட்டத்தில் ஓட் பண்ணியிருக்கிறாங்க.
கண்டி மாவட்டத்தில் கடந்த தேர்தல் முடிவெடுத்து பார்க்குற நேரத்தில் கோட்டாபய ராஜபக்ச தான் அங்கேயும் வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. சஜித் பிரேமதாசவுக்கும் கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இடையில மிக கடுமையான ஒரு போட்டி நிலவன மாவட்டம் என்று சொன்னால் இந்த கண்டி மாவட்டம் மட்டும்தான். பத்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்கிற மாவட்டத்தில் கடுமையான ஒரு போட்டி நிலவன மாவட்டங்களில் கண்டி மாவட்டத்தை முதன்மையாக குறிப்பிட்டு சொல்ல முடியும். கோட்டாபய ராஜபக்சவுக்கு நாலு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் கண்டி மாவட்டத்தில் கிடைச்சிருந்தது. சஜித் பிரேமதாசவுக்கு நாலு லட்சத்தி பதினேழாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் கிடைச்சிருந்தது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. கண்டி மாவட்டத்திலையும் கோட்டாபய ராஜபக்ச தான் வெற்றி அடைஞ்சிருந்தார். அடுத்தது குருநாகல் மாவட்டம். குருநாகல் மாவட்டத்தில் பதினாலு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக பதினாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு வாக்காளர்கள். இந்த குருநாகல் தேர்தல் மாவட்டம்ன்றது மிக முக்கியமானது. இந்த இடத்துல யார் அதிகமாக செல்வாக்கு செலுத்துகிறாரோ அந்த நபர் வந்து ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எண்பத்தி அஞ்சு தசம் ரெண்டு நாலு வீதமான மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் ஒரு வீழ்ச்சியை பார்க்க முடியுது. எழுபத்தி ஒன்பது வீதமான மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. கோட்டாபய ராஜபக்ச தான் அந்த இடத்துலையும் வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகளை கோட்டாபய ராஜபக்ச குருநாகல் மாவட்டத்திலிருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறாரு. சஜித் பிரேமதாசவுக்கு அங்கு கிடைச்ச வாக்குகள் நாலு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு குருநாகல் மாவட்டத்தில் கிடைச்ச வாக்குகள் வெறும் முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு. கடந்த முறை தேர்தல் எடுத்து பார்க்குற தேர்தல் முடிவெடுத்து பார்க்குற நேரத்தில் இந்த அஞ்சு மிக முக்கியமான மாவட்டங்கள்லையும் கோட்டாபய ராஜபக்ச தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதாவது யாரு ஒட்டுமொத்தமாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாரோ அந்த நபர் தான் பத்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்ட அஞ்சு மாவட்டங்கள்லையும் வெற்றி அடைஞ்சிருக்கிறார் என்றது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த தேர்தலையும் இந்த அஞ்சு மாவட்டங்களினுடைய முடிவுகள் மிக முக்கியமானது. இதை தவிர அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள், அஞ்சு லட்சத்துக்கும் அதிகம் பத்து லட்சத்தை விட குறைவான வாக்காளர் தொகையை கொண்ட பதினோரு மாவட்டங்கள் இருக்கு. இந்த பதினோரு மாவட்டங்கள்லையும் மூன்றே மூன்று இடங்கள்ல மட்டும்தான் கோட்டாபய ராஜபக்ச தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. மற்ற எல்லா இடங்கள்லையும் கோட்டாபய ராஜபக்ச வெற்றி பெற்றிருந்தார். குறிப்பா யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து கோட்டாபய ராஜபக்சவுக்கு இருபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகள் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. சஜித் பிரேமதாச யாழ் தேர்தல் மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தார். மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகள் அவருக்கு கிடைச்சிருந்தது. அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி அஞ்சு வாக்குகளை மட்டும் யாழ் மாவட்டத்தில் போன தடவை தேர்தலில் பெற்றுக் கொண்டிருந்தார். சிவாஜிலிங்கம் கடந்த முறை போட்டியிட்டது எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு கிடைச்ச வாக்குகள் ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு. இது யாழ் மாவட்டத்தினுடைய போன கடந்த முறை தேர்தல் முடிவு. இதை தவிர அம்பாறை இல்லாட்டி திகாமடு உள்ள தேர்தல் மாவட்டத்திலேயும் சஜித் பிரேமதாச வெற்றி அடைஞ்சிருந்தார். கோட்டாபய ராஜபக்ச தோல்வி அடைஞ்சிருந்தார். அடுத்தது வந்து நுவரெலியா மாவட்டத்திலேயும் கோட்டாபய ராஜபக்ச சஜித் பிரேமதாசட்ட தோல்வி அடைஞ்சிருந்தார். இந்த மாதிரி அடுத்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பதினோரு மிக முக்கியமான மாவட்டங்கள்லையும் சஜித் பிரேமதாச மூன்று இடங்கள்ல வெற்றி அடைஞ்சிருந்தார். அதாவது ரெண்டாவது இடத்தை பெற்றுக்கொண்ட வேட்பாளர் மூன்றே மூன்று இடங்கள்ல மட்டும் வெற்றி அடைஞ்சிருந்தார். மற்ற எல்லா இடங்கள்லையும் கோட்டாபய ராஜபக்ச தான் வெற்றி பெற்றிருந்தார். ஏற்கனவே நான் சொன்ன அஞ்சு இடங்கள்லையும் கோட்டாபய ராஜபக்ச வெற்றி பெற்றிருந்தார். இந்த பதினோரு மாவட்டங்கள்லையும் அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்ட பதினோரு மாவட்டங்கள்லையும் கூட அதிகமான இடங்கள்ல கோட்டாபய ராஜபக்ச தான் வெற்றி பெற்றிருந்தார். இந்த மாதிரி அதிகமான வாக்காளர்களை கொண்ட இடங்கள்ல இந்த ஒரு வேட்பாளர் முன்னிலை அடைகிறாரோ அவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்திலிருந்து தேர்தல் முடிவுகள் வெளிவரதுக்கு ஆரம்பிக்கும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே நம்ம ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.